விவசாயிகளின் பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு குடிநீர் தேவைக்காக மேட்டூர் அணையில் இருந்து திறக்கப்பட்ட தண்ணீரானது அரசிராமணி கிழக்கு கரை பாசன கால்வாய்க்கு வந்தடைந்தது. சேலம் மாவட்டம் சங்ககிரியை அடுத்த அரசிராமணி, பட்டக்காரனூர், வேட்டுவப்பட்டி, ஆதிகாரிப்பட்டி, குள்ளம்பட்டி, மேட்டுப்பாளையம், பொன்னம்பாளையம், காவேரிப்பட்டி, செங்கானூர் உள்ளிட்ட பகுதிகளில் மேட்டூர் கிழக்கு கரை பாசன நீரை நம்பி பல்லாயிரம் கணக்கான விவசாய நிலங்கள் உள்ளன. இந்த ஆண்டு வாழை, பருத்தி, கரும்பு, மக்காச்சோளம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். அது மட்டுமின்றி இங்கு ஏராளமான விவசாயிகள் ஆடு, மாடு உள்ளிட்ட கால்நடைகளையும் வளர்த்து வருகின்றனர். ஆனால் இந்த ஆண்டு மேட்டூர் அணையின் நீர்மட்டம் குறைவாக காணப்பட்டதால் மேட்டூர் கிழக்கு கரை கால்வாய் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படவில்லை. இதன் காரணமாக விவசாய கிணறுகள் உள்ளிட்ட நீர்நிலைகள் தண்ணீரின்றி வறண்ட நிலையில் காணப்பட்டது. விவசாயிகள் பயிரிட்ட வாழை, மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்களும் தண்ணீரின்றி சருக்காகி காணப்படுகிறது. இது தொடர்பாக விவசாயிகள் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், சேலம் மாவட்ட ஆட்சியர் பொதுப்பணித்துறையில் பலமுறை மனு அளித்துள்ளனர். ஆனால் மனு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்று மேட்டூர் அணையில் இருந்து நேற்று முன்தினம் மாலை தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்த நீரானது அரசிராமணி கிழக்கு கரை பாசன கால்வாய்க்கு வந்தடைந்தது. இதையடுத்து தங்களது போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் தண்ணீரை வரவேற்கும் விதமாகவும் பூஜை செய்து இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர்.
நீரின்றி அமையாது உலகு. அந்த வார்த்தைக்கு இணங்க வந்து நம்ம பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில் வந்து இன்னைக்கு வந்து 15 நாட்களுக்கு வந்து மேட்டூர் கிழக்கு மற்றும் மேற்கு கரை கால்வாயில் தண்ணீர் திறந்திருக்காங்க. இன்று வந்து விவசாயிகள் வந்து இது ஒரு திருவிழா மாரி நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த பல்வேறு போராட்டங்கள், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வந்து கருத்தில் கொண்டு எங்களுக்கு வந்து இந்த தண்ணீர் திறந்த தமிழக அரசுக்கும், அதுக்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், இந்த போராட்டத்தில் பங்கு கொண்ட இளைஞர்களுக்கும், விவசாயிகளுக்கும், மற்ற ஊர் பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை இப்போ நாங்கள் தெரிவித்துக் கொள்றதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். நன்றி.